ஒரு நாள் அன்பு என்பவர் ரொம்பவும் சோர்ந்து போய் காணப்பட்டார். அவருக்கு வாழ்க்கையே பிடிக்காமல் போய்விட்டது. அவர் வாழ்க்கையை வாழ்வதற்கே வெறுத்து விட்டார். அதனால் விரக்தியோடு சாலை ஓரமாக சென்று கொண்டிருந்தார். அவர் செல்லும் வழியில் ஒரு காடு தென்பட்டது. அந்த காட்டிற்கு சென்றபோது அந்த காட்டில் ஒரு பெரியவரை சந்தித்தார். அந்த பெரியவரிடம் அன்பு தன் முடிவை தெரிவித்தார். தான் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்பதற்கான ஒரே ஒரு காரணத்தை சொன்னால் கூட தனது முடிவை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பதாக அன்பு கூறினார். அதை கேட்ட பெரியவர் புன்முறுவல் பூத்தார். காட்டிற்குள் அற்புதமாக அமைந்திருக்கும் அவரது குடிலுக்கு அழைத்துச் சென்றார். அவரது குடிசை மூங்கில் தோப்புக்குள் அமைந்திருந்தது. சுற்றியும் பூச்செடிகளாக இருந்தன. தெரிகிறதா? குடிசைக்கு வெளியே இருந்த காட்டில் உட்கார வைத்த பெரியவர் சுற்றியிருந்தவற்றை எல்லாம் காட்டி அன்பிடம் கேட்டார். இவை என்னவென்று தெரிகிறதா? ஏன் தெரியாது, பூச்செடிகளும் மூங்கில்களும் என்றார் அன்பு. இவற்றை நான் தான் விதை போட்டு வளர்த்தேன் என்றார் பெரியவர். ஓ, அழகாக வளர்ந்துள்ளதே என அன்பு ஆச்சரியப்பட்டார். இந்த பூச்செடிகளையும் இந்த மூங்கில் தோப்பில் உள்ள மூங்கிலையும் நான் ஒன்றாகத்தான் நட்டேன் என்றார் அந்த பெரியவர். அவர் சொல்வதை அன்பு வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த பூந்தோட்டத்தையும் இந்த மூங்கில் தோப்பையும் ஒரே நேரத்தில் நிலத்தை கொத்தி விதை தெளித்தேன். நன்றாக சூரிய ஒளி கிடைக்கும்படி செய்தேன். காலம் தவறாமல் உரமிட்டேன். களை எடுத்தேன். நீர் பாய்ச்சினேன். இந்த பூச்செடிகள் வேகமாக முளைவிட்டு வளர்ந்து விட்டன. அழகிய வண்ணங்களில் பூ பூத்து மனம் பரப்பின. மூங்கில் விதைகள் மட்டும் ஒரு வாரமாகியும் முளைவிடவில்லை. ஆனால் நான் தளர்ந்து விடவில்லை. 2 வாரங்கள் ஆயின. மூங்கில் விதைகள் முளைவிட காணோம். அப்போது நான் தளர்ந்து விடவில்லை. 3 வாரங்கள் ஆயின. மூங்கில் விதைகளிலிருந்து ஒரு அசைவும் காணோம். அப்போதும் நான் தளர்ந்து விடவில்லை. 5, 6, 7 என்று வாரங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. மூங்கில் விதைகள் முளைப்பதாயில்லை. கடைசியில் 8வது வாரம், அதாவது 60 நாட்களுக்கு பிறகு பூமியை பிளந்து கொண்டு மஞ்சள் நிறத்தில் சின்ன சின்ன தளிர்கள் வெளிவந்தன. அந்த நேரத்தில் இந்த பூச்செடிகளோடு ஒப்பிடும்போது அது மிகவும் சின்ன உருவம்தான். ஆனால் வெறும் 6 மாதங்களில் 100 அடிக்கு மேலாக விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்து விட்டன. ஒரு நாளைக்கு 1 மீட்டர் உயரம் என்று வேக வேகமாக வளர்ந்து இப்போது தோப்பாய் நிற்கின்றன. அந்த விதைகள் கிட்டத்தட்ட 60 நாட்கள் முளைப்பதற்கான சூழலுக்கு போராடி இருக்கின்றன. நம் கண்ணுக்கு தெரியாமல் பூமிக்குள் வேர் பாய்ச்சி அதன் மீட்சிக்கு காரணமாய் நின்றன. இந்த இறைவன் யார் மீதும் சுமக்க முடியாத பாரத்தை சுமத்தி விடுவதில்லை என்பதை எப்போதும் மறக்கக்கூடாது. உனது முடிவிலிருந்து உன்னை மாற்றிக்கொள்ள ஒரு காரணத்தை காட்டச் சொன்னாய். அதற்கான ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் உனக்குள்ளாகவே இருப்பதை நீ பொறுமையாக சிந்தித்தால் தெரிந்து கொள்ளலாம். உன்னுடைய இத்தனை நாள் போராட்டங்களும் துன்பங்களும் கவலைகளும் ஒரு மீட்சிக்கான போராட்டமாகவே காண வேண்டும். மூங்கில் விதைகளைப் போல உனது வேர் பாய்ச்சலுக்கான அவகாசம் இது. அடுத்தடுத்து யாருடன் உன்னை ஒப்பிடாதே. ஒவ்வொருவரும் தனித்தனி திறமையானவர்கள். மூங்கிலோடு இதோ இந்த பூச்செடிகளை ஒப்பிட முடியுமா? அதுபோலத்தான் அடுத்தவர்களோடு நம்மை ஒப்பிடுவதும். உனக்கு காலம் இருக்கிறது. நீயும் உயரமாய் வளரத்தான் போகிறாய். இந்த மூங்கில் உயரத்துக்கு நீ வளர்வதற்கு உன் முயற்சிகளை அதிகரித்து மூங்கிலைப் போல வீரியமாய் வளர்ந்து விண்ணை தொடு. துன்பத்திலும் இன்பத்திலும் நீ நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு உண்மையான விஷயம், இந்த நிமிடம் நிரந்தரம் இல்லை.